அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து நான் உங்கள் இரா தெய்வசிகாமணி. இப்போ நாம் எங்கே வந்திருக்கோன்னா, விழுப்புரம் டு பாண்டி போகிற வழியில் மதுகடிப்பட்டுலேருந்து இந்த ரூட்டில் ஒரு 11.5 ஏக்கர் லேஅவுட்டு போகிற போல் இருக்குது. இப்போ அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், விழுப்புரம் டு பாண்டி ரோட்டில் இருக்கிற மதுகடிப்பட்டில் அந்த பாலம் கட்டியிருக்காங்க. இது கீழே இப்போ விழுப்புரத்துலேருந்து வந்தால் ரைட் சைடில், பாண்டிச்சேரியிலேருந்து வந்தால் லெஃப்ட்டு. இப்போ ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம் வாங்க. கரெக்டாக மதுகடிப்பட்டில் நம்ம நிற்கிறோம். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி போகிற வழி இதுதான். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி போக போகிறோம், நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். ஒரு 11.5 ஏக்கர் லேஅவுட்டு போல போகிற இருக்குது, லேஅவுட்டு போகிற போல் இருக்குது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டி போகிற வழியில் மதுகடிப்பட்டிலேருந்து மதுகரை ரோட்டில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டி போகிற வழியில் மணக்குள விநாயகர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு இப்போ போகிறோம். கரெக்டாக மதுகடிப்பட்டிலேருந்து மடுகரை ரோட்டில் இந்த மணக்குள விநாயகர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டி போகிற வழியிலே இருக்குது. ஃப்யூச்சரில் பயங்கரமாக வளரக்கூடிய இடம், லேஅவுட் போடுற போல் இருக்க இடம். 11 ஏக்கர் லேஅவுட்டு போடலாம். நீங்கள் பாருங்கள், அந்த மணக்குள விநாயகர் இன்ஜினியரிங் காலேஜை பாருங்கள். லேஅவுட்டு போடலாம். நம்ம போகிற இடத்துக்கு இப்போ 11 ஏக்கர் லேஅவுட்டு போகிற போல் இருக்குது. கரெக்டாக மதுகடிப்பட்டிலிருந்து மடுகரை ரோடு வழியாக போய் கொண்டிருக்கிறோம். இது மணக்குள விநாயகர் இன்ஜினியரிங் காலேஜ். நம்ம ப்ராப்பர்ட்டி போகிற வழியிலே இருக்குது, ஆன் ரோட்லேயே இருக்குது. பாருங்கள், பாருங்கள், காலேஜை பாருங்கள். மதுகடிப்பட்டு மணக்குள விநாயகர் இன்ஜினியரிங் காலேஜ். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி கிட்ட வந்துட்டோம். விழுப்புரம் டு பாண்டி ரோட்டில் இருக்க மதுகடிப்பட்டிலிருந்து மடுகரைப்பர் ரோட்டில் கரியமாணிக்கம் என்ற ஊரில் இருக்குது நம்ம ப்ராப்பர்ட்டி. கிட்ட 11.5 ஏக்கர் இருக்குது. லேஅவுட்டு போகிற போல இருக்குது. ஆன் ரோட்டு மேலே இருக்குது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஆன் ரோட்லேயே இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 11.5 ஏக்கர் இதான் பாருங்கள். 11.5 ஏக்கர் ஆன் ரோட்லேயே இருக்குது. இதை கல் போட்டிருக்காங்க பாருங்கள், தான் பவுண்ட்ரி. அந்த அந்த கடைசியிலேருந்து பாருங்கள், அப்படியே இந்த ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் அப்படியே 11.5 ஏக்கர். நான் உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து நான் உங்கள் இரா தெய்வசிகாமணி. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணணும். தமிழ்நாடுல உங்களுக்கு எங்கே இருந்தாலும் ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கள் எங்கள் city homes real estate company. உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து நான் உங்களுக்கு இரா தெய்வசிகாமணி. பாருங்கள், ப்ராப்பர்ட்டி மெயின்லேயே இருக்குது. 11 ஏக்கர் பாண்டிச்சேரியில் வரும். இது வந்து பாண்டிச்சேரியில் வரும். ப்ராப்பர்ட்டி பாருங்கள், அப்படியே லேஅவுட்டு போடுற போலனா இப்போ ப்ராப்பர்ட்டி ரோடு ஏற்கனவே போட்டே வச்சுருக்கு. ஒரு 11.5 ஏக்கர் லேஅவுட் போகிற போல் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுமென்ற நண்பர்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் city homes real estate company பாண்டிச்சேரியில் வரும். இது வந்து பாண்டிச்சேரியில் வரும். கரியமாணிக்கம் என்ற இடத்துல இந்த இடம் இருக்குது. பாருங்கள், அந்த கடைசி வரைக்கும் போகுது. கிட்டத்தட்ட 11.5 ஏக்கர். மதுகடிப்பட்டிலேருந்து மடுகரை போகிற ரூட்டில் கரியமாணிக்கம் என்ற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வேணும் என்ற நண்பர்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள் city homes real estate company. உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனியிலிருந்து நான் உங்கள் இரா தெய்வ சிகாமணி. பாருங்கள், ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 11.5 ஏக்கர் லேஅவுட் போடுற போல் ஒரு சைட்டு. ஒரு 11.5 ஏக்கர் நீங்கள் தாராளமாக லேஅவுட் போடலாம். லேஅவுட் போடணுன்ற நண்பர்கள் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு எங்கே ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை விற்கணுமா இல்லைன்னா வேணுமா, எதாக இருந்தாலும் நாங்கள் பண்ணி தருவோம். ரியல் எஸ்டேட் சம்மந்தமான அனைத்தையும் விற்கிறது வாங்கிறது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி தருவோம். நான் உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து நான் உங்கள் இரா தெய்வ சிகாமணி. பாருங்கள், அந்த கரும்பை ஓட்டி பாருங்கள், ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். கரியமாணிக்கம் ஒரு 11.5 ஏக்கர் ஃபுல்லாக பாருங்க. வந்துட்டோம் பாருங்கள். இது ஒரு ரோடு, அது ஃபுல்லாக கவர் ஆகும். பாருங்க ரோடு அப்படி போய் அந்த கடைசி வரைக்கும் வருங்க. 11.5 ஏக்கர். இதுதான் ப்ராப்பர்ட்டி, பார்த்துங்க. இது ஃபுல்லாக வரும். வேணும் என்ற நண்பர்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் city homes real estate company. பாருங்கள், ஃபுல்லாக கவர் ஆகும். 11.5 ஏக்கர். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்த்தோம். இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னு சொன்னால் உடனே எங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனியை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து நான் உங்கள் இரா தெய்வ சிகாமணி. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்ற நண்பர்கள் எங்களை உடனே தொடர்பு கொள்ளலாம். பாருங்கள், ரோடை பாருங்கள்.
பாருங்கள், 11 ஏக்கர். வேண்டும் என்ப நண்பர்கள் உடனே தொடர்புகள் உங்கள் city homes real estate company. உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து நான் உங்கள் இரா தெய்வசிகாமணி. Thank you.